Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ஸ்ரீ பெரியவாளுக்கு சேர்க்கணும்னு நினச்ச பணம் காணாமல் போச்சே என்ற கவலைப்பட்ட சீதாமாமியினுடைய பணம் பெரியவாளிடமே சென்று கிடைத்ததை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ பெரியவாளுக்கு சேர்க்கணும்னு நினச்ச பணம் காணாமல் போச்சே என்று பெரியவா பக்தியான சீதாமாமி கவலையாய் சொல்லிக்கொண்டு சதாராவிலிருந்து சென்னைக்கு கூட வந்திருந்த பெண்மணிகளோடு ரயிலில் திரும்பிக் கொண்டிருந்தார். பூனா சென்று சில சேத்திர தரிசனங்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ பெரியவாளால் தோற்றுவிக்கப்பட்ட சதாரா கோவிலில் மாசி மகத்தன்று அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்ட பாக்கியம் அடைந்ததோடல்லாமல் சீதாமாமிக்கு அன்றைய தினம் ஜென்ம நட்சத்திரமாகவும் விசேஷமாக அமைந்தது. இதை அப்போது மாமியின் தங்கை மூலமாக தெரிந்து கொண்ட அங்கிருந்தவர்கள் சீதாமாமியிடம் அவரவர்கள் 100, 50 என்று பணமாகச் சேர்த்து வாழ்த்து கூறியும் ஆசீர்வாதம் பெற்றும் மகிழ்வுற்றனர். கிட்டத்தட்ட 1000 ரூபாய் அளவில் சேர்ந்திருந்த பணத்தை ஒரு பாலித்தீன் பையில் போட்ட சீதாமாமி அதை பத்திரமாகத்தான் தங்கையின் பையில் வைத்தார். அபிஷேகம் முடிந்து கிளம்பும்போது பெண்மணிகள் கொண்டு வந்திருந்த திரவியங்கள் மற்றும் மங்கள பொருட்கள் மீதானவைகளை சேகரித்து அடுத்த நாள் பூனா சங்கர மடத்தில் நடக்கும் விளக்கு பூஜைக்கு சேர்ப்பித்து விடும்படி சதாரா பொறுப்பாளரிடம் கூறி ஊருக்கு திரும்பினார். இப்படி திரும்பும் வழியில் ரயில் பயணத்தில்தான் சீதாமாமி தன் தங்கையின் பையில் தான் வைத்த பணத்தை காணாமல் இப்படி வேதனைப்பட்டது நடந்தது. ஆனால் ஸ்ரீ பெரியவா தன் அன்பு பக்தை நினைத்ததை தாமாகவே நிறைவேற்றி கொண்டார். இங்கே பூனா சங்கர மடத்தில் விளக்கு பூஜை நடந்த சமயம் சென்னையிலிருந்து ஸ்ரீ பெரியவாளிடம் கைங்கரியம் செய்யும் பாக்கியம் பெற்ற பிரம்மஸ்ரீ மாமா பூனாவிற்கு தன் பெண் வீட்டிற்கு சென்றவர் பூஜையின் போது அங்கு மடத்திற்கு சென்றிருக்கிறார். ஸ்ரீ பெரியவாளின் பிரதிநிதியாகவே அவரை பாவித்தவர்கள் அவருக்கு தக்க மரியாதை செய்ய அங்கிருந்த திரவிய பொருட்களை தேடியுள்ளனர். அப்போது 2 ரவிக்கை துணிகளோடு சீதாமாமியின் பணம் வைத்த கவரும் காணப்பட விளக்கு பூஜைக்காகத்தான் சதாரா வந்திருந்த பெண்கள் இந்த பணத்தை விட்டு சென்றுள்ளதாக பொறுப்பாளர் நினைத்து அந்த பணத்தை அப்படியே ஸ்ரீ பெரியவாளிடம் தூதராக வந்திருப்பதாக எண்ணிய பிரம்மஸ்ரீ மாமாவிடம் கொடுத்து கௌரவம் செய்து அனுப்பினார். இங்கே பயணம் ஏற்பாடு செய்திருந்த மாது சீதாமாமியின் பணம் காணாமல் போய்விட்டதை சதாரா பொறுப்பாளரிடம் ஃபோன் செய்து சொன்னபோது அப்பணம் ஸ்ரீ பெரியவாளிடமே இப்படி போய் சேர்ந்து விட்டது தெரிந்தது. இதை கேட்ட சீதாமாமிக்கு பெரும் மகிழ்ச்சி. நாம் மனமாற ஸ்ரீ பெரியவாளுக்கு பக்தி ஸ்ரத்தையுடன் சேர்ப்பிக்கும் அத்தனையும் ஸ்ரீ பெரியவா ஏற்று பன்மடங்காக திரும்பவும் அருள்வது சத்தியம்.
அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.